Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து அரிசியே இல்லாமல் ஒரு இட்லி செய்ய போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போடக்கூடிய ரெசிபிஸாக இருக்கட்டும், கார்டன் வீடியோஸாக இருக்கட்டும், உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து ஹை ப்ரோட்டீன், நல்லா ஒரு ரிச்சான ப்ரோட்டீன் உள்ள ஒரு டிஃபனுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ப்ரோட்டீன் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். அதெல்லாம் நம்ம எடுத்துக்காமல் இப்போல்லாம் வந்து ஹெல்த்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸாக சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு பழங்களும் காய்களும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, அதில் வந்து அவங்களுக்கு ப்ரோட்டீன் கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. இதில் வந்து பாசி பயரும் எடுக்கலாம். நான் வந்து பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது தோல் நீக்கினதை எடுத்திருக்கேன். இன்றைக்கி தோல் உள்ளதில் இன்னொரு நாள் செஞ்சு இப்போ ஒரு டம்ளர் பாசி பருப்பு, என்ன டம்ளர் வேணாலும் உங்கள் வீட்டில் உள்ள அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு இந்த மாதிரி உருட்டு உளுந்து எடுத்துக்கணுங்க. ரெண்டையும் நான் ஒன்றாவே போட்டு தான் வந்து செய்கிறேன். இல்லை நீங்கள் நிறைய போடுறீங்க, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா தனித்தனியாக போட்டு நம்ம எப்போவுமே இட்லி மாவெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சிக்க வேண்டியதான். நான் வந்து கம்மியாக தான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன், ரெண்டுலேயும் ஒவ்வொரு டம்ளர் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, சாரி வெந்தயம் போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஊறுனாவே நல்லா ஆகிடுங்க. ஏன்னா சீக்கிரமாக ஊறிடும். ஸோ நம்ம வந்து இதை நல்லா அரைச்சிட்டு மற்ற இட்லிக்கெல்லாம் வந்து ஒரு 8 ஹவர்ஸ்லாம் புளிக்க வைப்போம் இல்லையா, இது அந்த அளவுக்கு தேவைப்படாது. 8 ஹவர்ஸ்லாம் புளிக்க வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். ஸோ 5 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் புளிக்க வச்சாவே போதுமானது. ஸோ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பொங்க பொங்க மாவு ஆட்டிட்டோம். அரிசி மாதிரியே தான் இருக்குது, கலர் மட்டும்தான் அந்த பாசிப்பருப்பு கலர் வந்துருக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு 5 மணி நேரம் கழித்து இட்லி சுடும்போது இப்படியே நம்ம இட்லி எப்போதும் ஊற்றுற மாதிரி இட்லி மாவு ஊற்றுற மாதிரி ஊற்றியும் சுடலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக ஒரு வித்தியாசமான சுவை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் காய்கறி எல்லாம் தாளித்து விடலாம். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்ல மாவெல்லாம் 5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா அழகாக புளிச்ச மாவு செமையாக இருக்குது. இதை நல்லா கலந்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகோடு சேர்த்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் நல்லாவே நிறைய போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு செவந்துடுச்சு. இப்போ பச்சை மிளகா கீரி பெருசு பெருசாக போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நீங்கள் பொடிசாக கூட பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். பட் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, மிளகா போட்டாவே ரொம்ப அதிர்ச்சி ஆகும். என்னோடய ஹஸ்பண்டு தான் சொல்கிறேன், ஐயோ ஏன் மிளகா போட்ட மிளகா போட்ட அப்படிம்பாங்க. எடுத்து சாப்பிட அதோடையும் சாப்பிட மாட்டாங்க, எடுத்து போட மாட்டாங்க.
ஸோ அதனால் நான் பெரிய மிளகாவாக போட்டிருக்கேன். இதெல்லாம் வதக்கி முடித்தோன்னே மிளகாவை எடுத்து தூர வச்சுட்டு தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன். பட் பொடிசாக கட் பண்ணி அந்த இட்லியோடையே சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கிட்ட நான் வந்து இஞ்சியை வந்து துருவி போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வாயில் வரும் இல்லையா, ஸோ அதனால் கட் பண்ணி போட வேண்டாம். இதில் நீங்கள் விருப்பப்படுற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி கூட லைட்டாக வதக்கிட்டு அதோட சேர்த்தா நல்லா வெந்துடும். பட் நான் பச்சை பட்டாணி இல்லை, அதனால் நான் இப்போ வந்து கேரட் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கேப்சிகமும் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம்னால் ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல அயன் உள்ள ஒரு வெஜிடபிள் அப்படின்னா கேப்சிகம். ஸோ 2 கேரட் போட்டிருக்கேன், ஒரு கேப்சிகம் நான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இதோட நான் எந்த அளவு கேரட்டும் கேப்சிகம் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு பல்லு பல்லாக கீறின தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் அதே அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் போட்டு எல்லாத்தையும் ஒரு 2 வதக்கி வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நீங்கள் நட்ஸ் கூட போடலாம். குட்டி பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடணும் அப்படின்னா நட்ஸும் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் நட்ஸை வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே பத்த மாட்டேங்குது எவ்வளோ வாங்கினாலும். அதனால் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கெலாம் அதிகமாக பயன்படுத்துறதில்லை நான். எல்லா காயும் இதில் போட்டு கிண்டிட்டேன். போடும்போது காமிக்கணும்னு நினச்சேன், அவசரமாக சமைக்கிறதுல போடுறத காமிக்காம விட்டுட்டேன். எல்லா மாவுலையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இந்த காயெல்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டில் எண்ணெய் தடவியாச்சு, ஊற்றிக்கலாம். இதோட ஒரு 2 காட்டியான இட்லியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லா கார சாரமாக ஏதாவது ஒரு மிளகாய் சட்னி அந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பூண்டு சட்னி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இட்லி ஊற்றி சாப்பிட்டா பிடிக்கும், அதனால் நான் அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். நீங்கள் எப்போதும் ஆஸ் யூஷுவல் எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி கூட ஊற்றிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சும்மா முந்திரி பருப்பு மேலே வச்சு விட்ருக்கேன். நீங்கள் முதல்ல வறுத்து கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் வச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் காரசாரமான சட்னி ஏதாவது வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், மிளகாய் சட்னி அந்த மாதிரி. நான் இன்றைக்கி பூண்டு சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், வறுத்து வச்சுருக்கேன். ஆறுனதும் அரைச்சிட்டு சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இது வந்து டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது, டயட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஏன்னா அரிசி சாப்பிட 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 நமக்கு வந்து வெயிட் கூடிகிட்டே இருக்கும், சுகர் கூடிகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கணுன்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும் ரொம்பவே. இதில் வந்து நம்ம காய்கறிகள்லாம் போடுறதுனால நமக்கு தேவையான விட்டமின்ஸும் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.